மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீமன் மூலராமோ விஜயதே. ஸ்ரீமன் மூலராமோ விஜயதே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து Maanyan Mayam ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலையை தொடர்ந்து உங்கள் நலன் பொருட்டே பேசி வருகிறேன். Maanyan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், ஒரு ஆன்மீக பாலம் உங்களுக்கும் எனக்கும் இடையில் உள்ள ஒரு ஆன்மீக பாலம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனித வாழ்வே ஒரு குழப்பமான சூழ்நிலைக்குள்ளது. இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் மனித வாழ்க்கை. ஆனாலும் ஏனோ சிலர் வாழ்வு பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாக அமைந்து விடுகின்றது. அப்படி எத்தனையோ வாழ்க்கையுடைய வாழ்க்கையில், சராசரி மனிதனுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, மகான்களினுடைய வாழ்க்கையும் இந்த திருவிளையாடல் நடந்துதான் இருக்கின்றது. இல்லறமா துறவரமா? இந்த கேள்வி இந்த கேள்வியை பொறுத்தவரை இல்லறத்தை விட்டு துறவரம் சிலர் வறுமையின் காரணமாக, துயரத்தின் காரணமாக, துன்பத்தின் காரணமாக, போராட்டத்தின் காரணமாக நகர்வரை பார்க்கின்றோம். ஆனால் உலக நலன் நோக்கி அந்த இறை அருள் இருந்தால் மட்டுமே அவர்கள் இந்த நிலையை அடைந்த சிலரை நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் நம்ம ராமானுஜர், ஆதிசங்கர பகவத்பாதா, பட்டினத்து சுவாமிகள், அது மட்டும் கிடையாதுங்க, சங்கரர், இப்படி எத்தனையோ பேரெல்லாம் அந்த இல்லறத்தை துறந்து துறவரம் நோக்கி நகர்ந்தார்கள். இது விதியா வினையா என்று கேட்போமானால் என்னுடைய அருளால இறை அருள் என்றே சொல்வேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஞானி. என்னுடைய அனுபவத்துல மறைந்தவர்களை எல்லாம் அடக்கம் செய்துவிட்டு அதை ஜீவசமாதி என்கின்றார்கள். அப்படி அல்ல, இந்த ஜீவன் இருக்கும் பொழுதே இறை நாமத்தில் தன்னை கரைத்து உருகி அவன் பாதம் நோக்கி நகர்கின்றது தான் ஜீவசமாதி. என்னுடைய அனுபவத்துல ஸ்ரீ ராகவேந்திரர் பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாய சா பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே என்று ஒரு மந்திரம் பாருங்க. சொல்லும் போதே மனது மட்டுமல்ல, இதயம் மட்டுமல்ல, யாரோ ஒரு தாயாக தந்தையாக குருவாக நம்மை அரவணைத்து நிற்பது போல ஒரு பாதுகாப்பு வளையத்தில் இருப்பதை போலத்தான் நாம் உணர்கின்றோம். இவர் என்ன செய்தார், எப்படி செய்தார், காலம் கடந்தும் இன்றும் நம்மோட அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான வரி. இப்ப நான் சொல்ல போறது மூலராமர். ராமன் ராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராம நாம வராணனி. ராமனுக்கு முன்பே ராமநாமம் இருந்ததாகத்தான் சொல்வார்கள். புனிதமான ராமம், இந்த நாமம் ஒரு மனிதனை சிரஞ்சீவியாக மாற்றும். இந்த நாமம் ஒரு மனிதனை உன்னதமான ஒரு நிலையை நோக்கி நகர்த்தும். பாதுகாப்பில்லையே என்று கலங்கி இருக்கலாம் இந்த நாமம். இந்த நாமம் விதியோ வினையோ யாருக்கு கிடைக்கும்? அந்த வகையில பார்க்கும் பொழுது ஸ்ரீ வித்யா மடம் கும்பகோணத்தில் இருந்த ஒரு அற்புதமான ஒரு மடம். இந்த மடத்தின் குரு தனக்கு பின் ஒரு நல்ல சீடன் அமைய வேண்டும் என்று காத்திருக்கின்றார். அவர் தான் பார்க்கின்றார் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் இளம் வயதுல. ஆனால் அவரோ திருமணமான ஒரு காலகட்டம், ஒரு பையனும் இருக்கிறான். அப்படிப்பட்ட கட்டத்துல இவர் இந்த மடத்தின் பொறுப்பை ஏற்றார். அறிவு மட்டுமல்ல, ஞானம் மட்டுமல்ல, அடக்கம் மட்டுமல்ல, போன ஜென்மத்தினுடைய வினையின் வெளிப்பாடு என்று அவர் ஏங்கி நிற்கின்றார். அந்த குழப்பமான சூழ்நிலையை கலைமாலியுடன் அருள்னால இல்லறத்தை துறந்து துறவரம் நோக்கி வருகின்றார். அந்த ஸ்ரீ வித்யா பீடத்துல அந்த ஸ்ரீமடத்தினுடைய பொறுப்பை ஏற்கின்றார். என்னுடைய அனுபவத்துல அந்த நிலையில இருந்தவங்களுக்கு தாங்க தெரியும், வலி வந்தாதான் வலியினுடைய வேதனை தெரியும். ஒரு அற்புதமான ஞானி, எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு சூழ்நிலை இறை கற்று குரு தாங்க, குரு பாதம், குரு சொல்லிவிட்டார், குரு அழைத்து விட்டார், அழைக்கின்றார் குரு என்று அவர் பாதம் உடைக்கிடைய ஒரு புண்ணிய புருஷர் தான் ஸ்ரீ ராகவேந்தர். தினமும் அவர் என்ன செய்வார்னா, காலையில ஜபதபங்களை எல்லாம் முடித்து விட்டு காவிரியில் நீராடி ராமர் மூலராமர் பூஜையில் தொடங்குவார். திரும்பவும் பார்த்தீங்கன்னா மாலையில ஜபதபங்களை முடித்து மூல ராமருடைய பூஜையில தன்னை மயங்கி விடுவார். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சங்கரர் நமக்கு எல்லாம் தெரியும், அதாவது ஆதிசங்கரர் பகவத் பாதார் வழி வந்த ஸ்ரீ சங்கர மடம். அந்த சங்கர மடத்துல பார்த்தீங்கன்னா சங்கரே சரஸ்வதி சுவாமிகள் பெரியவர், பெரியவர் என்றுதான் அவரை அழைப்போம். அப்படிப்பட்ட அந்த பெரியவர் தன் குரு வழங்கிய அந்த சந்திர மௌலீஸ்வருடைய வழிபாட்டை தன்னுடைய அந்திம காலம் வரை இடாது தன்னுடைய மனதில் லயித்து வழிபட்டவர். அப்படித்தான் தன் குரு கொடுத்த அந்த மூலராமருடைய நினைத்து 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 உருகி அந்த அவருடைய வழிபாட்டில் தன்னை மறந்து லயித்து போகின்றார். அவர் அந்த ராமர் மூலராமருக்கு என்னதுங்களை கொடுப்பாரு? புஷ்பங்களை எல்லாம் அல்லங்க, கண் கண்களில் இருந்து வருகின்ற கண் போன்ற அந்த தாமரையிலிருந்து வருகின்ற அந்த தேன் துளி போன்ற கண்ணீரைத்தான் காணிக்கையாக்கி வருவார்.
அவர் வாழ்வில் அற்புதம் நடந்தது என்று சொல்வதை விட அவர் வாழ்க்கையே ஒரு அற்புதம் தானே, அவர் வாழ்வே ஒரு அற்புதம் தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது மூலராமர், மூலராமருடைய வழிபாட்டில் தன்னை மறந்து வாழ்ந்த ஒரு அற்புதமான ஒரு ஞானி மகான். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு நிகழ்வு. பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயசா பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஒரு புண்ணியம், ஒரு புண்ணியம் இந்த பூமியில் புறப்பட்ட கதை, ஒரு புண்ணியம் இந்த பூமியில் நடந்த கதை, ஒரு புண்ணியம் இறைவனை நோக்கி நகர்ந்த ஒரு கதை. கதை என்று சொல்வதை விட, கற்பனை என்று சொல்வதை விட வாழ்ந்த ஒரு மகான். அதாவது மறைந்தவர்களை எல்லாம் அடக்கம் செய்துவிட்டு ஜீவ சமாதி என்கின்றார்கள். தன் ஜீவனோடு சமாதியான ஒரு அற்புத புண்ணிய புருஷன் தான் ஸ்ரீ ராகவேந்திரர். ஒரு நிகழ்வுங்க. அதற்கு முன் Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல பேசி வர ஒரு ஆன்மீக பாடம் உங்களுக்கும் எனக்கும். அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில ஜெகம்புகழும் புண்ணிய புருஷனின் கதை. அதாவது நமக்கெல்லாம் தெரியும், மனித வாழ்க்கை, இந்த வாழ்வு எப்படி தொடங்குகிறது, எப்படி முடிகின்றது என்பதெல்லாம் அது ஒரு எல்லை இல்லாதது, புரிபடாத போது. ஒரு பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான். அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். அது இத்தனை பேர் அவனை புரிஞ்சிக்க போறான். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு. இல்லறமா துறவரமா, இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலையில அந்த இல்லறத்திலேயே தன் வாழ்வை கழித்து மறைந்தவர்களை பார்க்கின்றோம். அல்ல உலக நலன் பொருட்டு இல்லறத்தில் இருந்து துறவரம் நோக்கி நகர்ந்தவர்களையும் பார்க்கின்றோம். துன்பத்தின் காரணமாக, துயரத்தின் காரணமாக, விடுபட முடியாத சூழ்நிலையின் காரணமாக எல்லாம் துறவரத்தை நோக்கி நகர்வார்கள். அது முழுமையா இருக்காதுங்க, அது இருக்காது. இங்கும் அங்கும் என்று ஒரு தவளை போன்ற ஒரு வாழ்வு தான். ஆனா சில மகான்கள், ஞானிகள், ஸ்ரீ ராகவேந்திரர் அது மட்டும் கிடையாதுங்க, ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ சங்கரர், பட்டினத்து சுவாமிகள், பத்ரகிரியார், எத்தனையோ பேர், புத்தர், எத்தனையோ பேர் தன்னுடைய இல்லறம் நன்றாக அமைந்தும் கூட தன் குரு அழைத்தார் என்ற ஒரு காரணத்துக்காக அந்த இல்லறத்தை விட்டு குரு துறவரம் நோக்கி நகர்ந்தவரையெல்லாம் நான் வாழ்வில் சந்தித்திருக்கிறோம். அந்த வகையில என் இதயத்தில் ஒரு கொலிவிருக்கும் ஒரு புண்ணிய புருஷர். நான் சொன்னேன் அல்லவா, பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்மரதாய சா பஜதாம் கல்பவிருஷாய் நமதாம் காமதேனுவே என்று சொல்லக்கூடிய அந்த ராகவேந்திர மகன். ஒரு நாமம், ஒரு நாமம் நம் வாழ்வை நடத்துமா? ஒரு நாமம் நம் வாழ்வை இந்த பூமியில் இருந்து புண்ணிய லோகம் அழைத்து செல்லுமா? கலங்கி நிற்பவருக்கு ஒரு கலங்கரை விளக்கமா இருக்கணும், இருக்கும். அதை நான் சொல்லலைங்க, சிவபெருமானே பார்வதிக்கு சொல்கின்றார். ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
இறைவா, எல்லோரும் உன்னை நோக்கி தியானத்தில் இருக்கின்றார்களே, நீ யாரை நோக்கி தியானத்தில் இருக்கின்றார் என்று பார்வதி பரமனை கேட்கும் பொழுது நான் ராமனை நோக்கி தியானத்தில் இருக்கின்றேன் என்று சொல்கின்றார். அப்படிப்பட்ட அந்த ராமன் அவர்தான் மூலராமர் என்று சொல்லக்கூடிய மூலராமர். அதாவது கும்பகோணத்தில் ஸ்ரீ வித்யா மடத்தில் இருக்கக்கூடிய குரு தனக்கு பின் இதை நடத்துவதற்கு ஒரு அற்புதமான மனிதனை தேடுகின்றார். அவர் கண்முன் நிற்பது ஸ்ரீ ராகவேந்திரர். எப்படியாவது இவர் இந்த மடத்திற்கு வந்துவிட மாட்டாரா, நமக்கு பின் இதை நடத்த மாட்டாரா, தர்மத்தை உபதேசிக்க மாட்டாரா, கலங்கி நிற்பவருக்கு ஒரு கலங்கரை இருக்க மாட்டார் என்று ஏங்கினார். அந்த நிலையில கலைமகள் ஆணையிட்டார். கலைமகளுடைய ஆணையின் காரணமாக இல்லறத்தை விட்டு துறவரம் நோக்கி நகர்ந்து ஸ்ரீ வித்யாபீடத்தினுடைய பீடாதிபதியாக அமர்கின்றார். அவர் அமர்ந்து விட்டார் என்னவோதான் பீடாதிபதியாக இருந்தாலும் கூட அவர் மனம் தன் குரு வழங்கி அந்த மூலராமருடைய வழிபாட்டிலே நீண்ட நேரம் கடந்து செல்கின்றது. காலையில் எழுந்திருப்பார், ஜபதபங்களை எல்லாம் முடித்து விட்டு காவிரி சென்று நீராடி திரும்ப வந்து மூலராமருடைய அந்த பூஜையே கிடைத்து விடுவார். அவ்வாறுதான் மாலையிலும் காவிரியில் நீராடு பூஜை தபங்களை முடித்து மூலராமருடைய அந்த அற்புதமான அந்த நிகழ்விலேயே தன்னுடைய நினைவிருந்து விடுவார் மூலராமர். ஒவ்வொரு குருவுக்கும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய சீடனுக்கு மந்திரம் மட்டும் தருவதல்ல, மந்திரத்தோடு கூடிய வழிபடக்கூடிய சில விக்கிரகங்களையும் தருவார்கள். அந்த வகையில மூலராமர் பார்த்தீங்கன்னா காஞ்சி பெரியவர். காஞ்சி பெரியவரை பொறுத்த வரைக்கும் சந்திர மௌலீஸ்வரருடைய வழிபாட்டில் ஈடு இல்லை. தன்னுடைய வாழ்வின் பெரும் நேரத்தை சந்திரமௌலீஸ்வரர் பூஜையிலேயே கழித்த ஒரு மகான். அப்படித்தான் ராகவேந்திர சுவாமிகளும் மூலராமருடைய பூஜையில் வைத்திருந்தார். ஒரு முறை பார்த்தீங்கன்னா கிரீடகிரி என்ற ஒரு இடம், அந்த கிரீடகிரி என்ற ஒரு அற்புதமான ஒரு இடம், அந்த இடத்தினுடைய தலைவர், அந்த கிராம தலைவர் வீட்டில் ஒரு நிகழ்வு நடக்கின்றது. அடியார்கள் எல்லாம் குவிந்து விட்டார்கள், அடியார்கள் எல்லாம் குவிந்து விட்டார்கள். அலை அலை என ராகவேந்திரனுடைய திருவடியையும் திருமுகத்தையும் பார்க்க நெருங்கி நிற்கின்றார்கள். மூலராமருடைய பூஜை ராகவேந்திர சுவாமிகள் தொடங்குகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்திருந்தவர்களுக்கு கொடுப்பதற்காக ஒரு அண்டா நிறைய மாம்பழச்சாறு, அண்டா பெரிய அண்டா நிறைய மாம்பழச்சாறு நிரம்பி ததும்பி நிற்கின்றது. அதே நேரம் மூலராமர் பூஜையை ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் தொடங்கிவிட்டார்கள். அங்கு விளையாடிய ஒரு அன்னையுடைய குழந்தை விளையாட்டுத்தனமாக அந்த ஏறி அந்த மாம்பழச்சாற்று அண்டாவுக்குள் விழுந்து விட்டது, உயிர் பிரிந்து விட்டது. அதை யாரும் கவனிக்கலை. ஏன்னா அத்தனை பேருமே ராகவேந்திரர் செய்கின்ற அந்த அற்புதமான கைங்கரியம் அந்த மூலராமர் பூஜையிலேயே லயித்து விட்டார்கள். நேரம் கிடக்கின்ற ராகவேந்திரர் கிண்டி என்று சொல்வார்கள். அந்த நீர் பாத்திரத்தை எடுக்க முயற்சிக்கும் பொழுது அதில் ஒரு வண்டு விழுந்து விடுகின்றது.
வண்டு விழுந்து விட்டதே என்று அந்த வண்டை அகற்றி விடும் பொழுது ராகவேந்திரர் யோசித்து பார்க்கின்றார், நினைத்து பார்க்கின்றார். தன்னுடைய ஞான திருஷ்டியில ஏதோ ஒரு அசம்பாவிதம். மூலராமா, நீ உன் பூஜை செய்கின்றேன், உன்னை நினைக்கின்றேன், உன்னை நம்பியே இங்கு வந்திருக்கின்றார்கள், யார் மனமும் சங்கடப்பட்டு விடக்கூடாது என்று மூலராமர் பூஜையை முடிக்கின்றார். முடித்த பிறகு அந்த கிண்டியில் இருக்கின்ற வண்டை அகற்றி விட்டு அவர் அழைக்கின்றார். அம்மா இங்கு வாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஓடி வராங்க. குருவே, என்னை அழைத்தீர்களே, இவ்வளவு பேர் இருக்கும்போது என்னை மட்டும் அழைத்தீர்கள் என்று குருவின் பாதம் பணிகின்றார். உங்க பையன் எங்க அம்மா கொஞ்சம் கூப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. தன் பையனை தேடுகின்றார். அங்கும் இங்கும் தேடி பார்த்து கிடைக்காத பொழுது அந்த அண்டா, மாம்பழச்சாறு நிரம்பிய அண்டா கூட அந்த குழந்தையினுடைய சடலம் மிதக்கிறது. அலறி விடுகின்றார்கள், கலங்கி விடுகின்றார்கள். அந்த சூழ்நிலையே மாறி விடுகின்றது. குழந்தையை தூக்கி வந்து ராகவேந்திரருடைய பாதத்தில் தவிக்கின்றார். குருவே குருவே என்று கலங்குகிற ஒரு தாய்க்கு எதை இழந்தாலும் தன் பிள்ளை, அந்த பாசம் இருக்கு பாருங்க, அது ஒரு எல்லை தாண்டியது. எத்தனை பேருக்கு தாயின் அருமை தெரியும்? தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை என்பதை போல கலங்கி போய்விடுகின்றார்கள். அந்த நேரத்தில் ராகவேந்தர், கவலைப்படாதீர்கள், யாரை கைவிட்டாலும் மூலராமன் யாரையும் கைவிட மாட்டான் என்று அது இருந்த கிண்டியில் இருந்த நீரை இழுத்து ராமநாமம் சொல்லி அந்த குழந்தை மீது தெளிக்கின்றார். குழந்தை துண்ணி இழைக்கின்றது. அப்பதான் தூங்கி இருந்த குழந்தை மாதிரி. எத்தனை அற்புதங்கள் மூலராமர் ராகவேந்திரர் மூலியமாக செய்திருக்கின்றார். எத்தனையோ நிகழ்வுகள் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனாலும் ஆயிரம் அற்புதங்கள் செய்த ராகவேந்தர். எனக்கு ஒரே ஒரு நிகழ்வு தாங்க ஞாபகம் வருது. ஒரு பாலைவனம் மாதிரி ஒரு இடம், நீர் சுற்றியுமே கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ராகவேந்திரர் பட்டினப்பிறகு போய்கிட்டு இருக்கார். போயிட்டு இருக்கும்போது அவர் கூட ஒரு தம்பதியர் வராங்க. இதுல என்ன பார்த்தீங்கன்னா, அந்த அம்மாவுக்கு நிறை மாதம், நிறை மாதம், இப்போவோ அப்போவோ குழந்தை பிறந்து விடும் என்ற சூழ்நிலை. அவர் சொல்ற, நான் அப்பவே சொன்னேன்ல, தொடர்ந்து போக வேண்டாம், குரு போகட்டுமே, நாம் அவரை தொடர்ந்து செல்வதனால உன்னால் நமக்கு அவருக்கு சங்கடம் ஏற்பட்டு விடுமே என்று சொன்னபொழுது, இல்லைங்க, எனக்கு ஒரே ஒரு ஆசை, பிறகு வறுமை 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 வறுமை, துன்பம் துன்பம் துன்பம், பிறரிடம் சென்று கையேந்துகிற ஒரு நிலை, இந்த நிலை மாறாதா? இந்த நிலை ராகவேந்திரர் குருவை தொடர்ந்து போவதன் மூலம் பிறக்கின்ற குழந்தை வறுமையற்று நல்ல முறையில் அமையாதா என்றுதான் நான் வருகின்றேன் என்று சொல்லி கையை பிடித்து கொண்டு தத்தி தத்தி அவரோடு வருகின்றார். அந்த இடம் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பாலைவனம் மாதிரி ஒரு இடத்துல அவர் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு, ஐயா எனக்கு தண்ணி தாக இருக்குன்னு அந்த அம்மா கேட்குறாங்க வீட்டுக்காரர். அம்மா, இந்த இடத்தில் தண்ணீரா? யாரிடமும் தண்ணீர் இல்லையே, நான் யாரிடம் சென்று கேட்பது என்று பார்க்கும்போது ஒன்றுமே புரியவில்லை. அந்த சூழ்நிலையை அறிந்து விடுகிறார். எல்லாம் தாய்க்கு தாய் அல்லவா ராகவேந்திரர், தாயினும் சிறந்தவன் அல்லவா, அதனால்தான் தாயுமானவர் என்று ஆண்டவனை அழைக்கின்றோம். ராகவேந்தர் திரும்பி பார்க்கின்றார், புன்னகை போக்கின்றார். கையின் கையில் இருக்கக்கூடிய தண்டம்னு சொல்லுவாங்க. தண்டம் இரண்டு விதம்.
ஏகதண்டம் திரிதண்டம் என்று சொல்வார்கள். அந்த தண்டத்தை பூமியிலே கீறுகின்றார். ஏதோ மந்திரங்களை ஜபித்து கூறுகின்றார். அது ஒரு ஊற்று பெருகி வருகின்றது, குளிர்ந்த நீர். அந்த அன்னை ஓடி சென்று அந்த நீரை அருந்தி, தாகம் ஒரு மனிதனுக்கு எத்தனையோ தாகம் இருக்கும். ஆசை ஒரு தாகம்தான், பக்தி ஒரு தாகம்தான், பணம் ஒரு தாகம்தான், இப்படி எத்தனையோ தாகம் இருந்தாலும் ஒரு உயிர் தவிக்கும் பொழுது, அதான் தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுத்த குருவின் பாதம் படுகின்றார்கள். எத்தனை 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 அற்புதங்கள் செய்வதெல்லாம் அவர்களுக்கெல்லாம் பெரிய இல்லை. நாம் அதை தானே எதிர்பார்க்கிறோம். ஒரு மகானா இருக்கிறோம், ஒரு சாமியாராக போய் பார்க்குறோம், சாமி உங்களால் ஏதாவது வரவழைக்க முடியுமா, ஏதாவது செய்ய முடியுமா, அதிசயங்கள் நிகழ்த்த முடியுமா என்று. அதிசயங்களை அசால்ட்டாக செய்வதில் குருவுக்கு நிகழ்ந்ததில்லை. என்னுடைய அனுபவம். இதை பார்ப்பவர்கள் கேட்பவர்கள் எல்லாம் ஒரு முறை எத்தனையோ கலக்கங்கள், எத்தனையோ இடர்பாடுகள், எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ துயரங்கள். நம் வாழ்வில் பிறந்து அடியெடுக்கும் பொழுது நாம் சந்திக்கிற ஒரு மனிதனுக்கு பேர் அவமானம். சில ஒரு மனிதன் வந்து நம்மை சந்திப்பான், அவனை அலட்சியப்படுத்தி விடுவோம். அந்த மனிதனுக்கு பேரு திறமை. கடைசி நேரத்தில் அந்த திறமையை தேடுவோம். ஆனால் இடையில் வருகின்றானே அதிர்ஷ்டம் என்ற மனிதனைத்தான் நாம் கைப்பிடித்து நுழைப்போம். அதிர்ஷ்டம் எத்தனை பேருக்கு வாய்க்கும்? ஆண்டவன் அருள், அதில் என்னுடைய குருவினுடைய திருவடி பாதம், பத்மபாதம், குருவின் பத்மபாதம். அந்த வகையில் இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில அற்புதம் நிகழ்த்துவாரோ இல்லையோ, கண்களில் வருகின்ற கண்ணீரை துடைப்பார் குரு ராகவேந்திரன்.